ஹே கைஸ், நம்ம 1 மந்த் முன்னாடி borangasai betta pairs வாங்கியிருந்தோம். ஸோ அந்த பேர் அன்றைக்கி ப்ரீட் பண்ணலான்ட்டு, அது மேலு இது ஃபீமேலு. ஸோ நான் கரெக்டாக ப்ரீடிங்க்கு டேங்க் தான் செட் பண்ணியிருந்தேன். இந்த டேங்க்கில் 1 வீக் முன்னாடி வாட்டர் பிடிச்சி மேல் ஆட் பண்ணிட்டேன். இந்த மேல் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருந்துச்சு, ரொம்பவுமே அக்ரெசிவாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து நான் டேரெக்டாக ஃபீமேலை போட்டேன்னா நான் என்ன வேணா ஆகலாம், ஃபீமேல் சாகிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீமேலை பாட்லிங்கில் வச்சு தான் வச்சேன். ஸோ பாட்லிங்கில் வச்சு தான் வச்சேன். ஸோ இப்படி தான் இருந்துச்சு. எனக்கு இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. borangasai pair ரொம்ப நாளே ப்ரீட் பண்ணணும்னு சொல்லி ஆசை தான். அதோட குவாலிட்டி பார்த்துங்க, மேலோட குவாலிட்டி ஃபீமேலோட குவாலிட்டி ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பேரை ப்ரீட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் அதுக்கான பாட்டிலிங் உள்ளே வச்சு, ஸோ நான் மேல் ஃபீமேலை ஒரு நாள் ஃபுல்லாக நான் பார்க்க விட்டேன். எனக்கு அது மேலோட குவாலிட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இதுலேருந்து எவ்வளோ ப்ரைஸ் வந்தாலும் சரி வளர்த்துடலாம், கம்மியாக வந்தாலும் பரவாயில்லன்ட்டு. ஸோ அடுத்த நாள் பார்க்கையில இவ்வளோ பபுள்னஸ் அடிச்சிருந்துச்சி. இதில் நான் ஒரு 2-3 கிளிப்பிங் மட்டும் நான் அவ்வளோ ஆட் பண்ணல. ஃபிஷ்ஷை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது வீடியோ எடுக்கிறேன்ற பேரில் அப்படின்றதுக்காண்டி நான் ஆட் பண்ணலை. அதாவது ஃபீமேல் லெக்லே பண்ணதையும் நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். ஃபீமேலை தனியாக பிரிக்கிறத அந்த கிளிப்பிங்குமே நான் எடுக்கலை. ஜஸ்ட்டு ஃபீமேலை பிரிச்சுட்டு ஃபுல்லாக நான் டைம் கொடுத்துட்டேன் மேலுக்கு. எந்த வீடியோ எந்த லைட்டுமே அடிக்கலை. கரெக்டாக ஃபீமேலை பிரித்து 1.5 நாள் கழித்து எல்லா குட்டியுமே ஹேட்ச் ஆக ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பெரிய ரிசல்ட் இல்லை, டீசெண்டான ரிசல்ட்டு. இதோட அப்டேட் அடுத்தடுத்து.